பொது இடத்தை ஆக்கிரமித்து தடுப்பு போடும் நிலையில் கேள்வி கேட்டால் குடியிருப்பு வாசிகளை வீட்டின் உரிமையாளர் மிரட்டுவதாக கூறி சென்னை பரங்கிமலை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. சென்னை பரங்கிமலை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட மதுரை நாயக்கன் தெருவில் அசாருதீன் என்பவர் வசித்து வருகிறார். இவர் வீட்டின் அருகே வசித்து வரும் நபர் ஒருவர் பொது வழியை ஆக்கிரமித்து கேட் போடுவதாக கூறப்படுகிறது. அவ்வழியாகத்தான் சுமார் பதினைந்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் சென்று வரும் நிலையில் தடுப்பு போடக்கூடாது என வீட்டின் உரிமையாளர்களிடம் இவர்கள் கேட்டபோது இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அது மட்டுமல்லாமல் வீட்டின் உரிமையாளர்கள் இவர்களை மிரட்டவே பொதுமக்கள் இது குறித்து பரங்கிமலை போலீஸ் சார்பிலும் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் போலீசார் இரு தரப்பினரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
அசார், ஆலந்தூர் மதுரநாயக்கன் தெருவில் வசிச்சு வரேன். நாங்கள் அங்கே ஒரு மூணு தலைமுறையாக நாங்கள் இதே ஆலந்தூரில் இருக்கிறோம். நாங்கள் இருக்கிற அந்த வீடானது ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே எங்ககிட்ட இருக்குது. ஆனால் இப்போ ஒரு சில நபர்கள் வந்து எங்களோட வழியை மறிக்கும் விதமாக செயல்பட்டு வராங்க. அது சம்பந்தமாக நான் ஆலந்தூரோட இந்த புனித தோமையர் மலை காவல் நிலையத்தில் ஏற்கனவே புகார் ஏற்கனவே கொடுத்துருக்கிறேன். அது சம்பந்தமான புகார் மனுவை டிசி ஆஃபீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் ஆனது இன்னும் முடிவுக்கும் வரல. இருக்கும் பட்சத்தில் அந்த அதர் தரப்பினர், அந்த எதிர் தரப்பில் இருக்கிற ஆட்கள் வந்து திமுகவோட கைகூலி அப்படின்னு சொல்லிக்கிட்டு தி காவல்துறையினர் வந்து எங்களுக்கு ஒரு தரபட்சமாக அவங்களுக்கு செயல்படுறாங்க. எங்கள் கூடயும் யாரும் எந்த ஒரு ஆதரவும் கொடுக்கல. இது சம்பந்தமாக நான் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முயற்சித்த போது காவல்துறை எங்களுக்கு உதவி செய்யலை. இது சம்பந்தமாக மேல் நடவடிக்கை எடுக்கிறதுக்காக நான் திரும்ப ஒரு புகார் கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறேன். நன்றி.
இப்போ உங்க வீட்டுக்கு போகக்கூடிய வழியை மறைக்கிறாங்களா?
வழியை மறிக்கிறாங்க.
அதுல மொத்தம் எத்தனை வீடு இருக்கு? அப்படி எப்படி மறைக்கிறாங்க? கேட்
அதுக்குள்ள மொத்தம் ஒரு ஒரு பதினஞ்சு குடுத்தனம் இருக்கிறாங்க. அந்த வழி வந்து எங்களுக்கு அதுதான் இருக்கிறதுல மெயின் ஆக்சஸ். அந்த வழியின் வழியாக தான் நாங்கள் உள்ளே போய் ஆகணும். அந்த வழியை தான் இப்போ வழிக்க மொத்தமாக மூடுறதுக்கு திமுகவில் இருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு திரு ராஜு என்பவரும் பழனி என்பவர்களும் முயற்சி செஞ்சுட்டு வராங்க.
இன்னைக்கு என்ன நடந்தது ஆக்சுவலா?
எங்களுக்கு தான் அந்த வழியானது பொது பாதை. அந்த பொது பாதையில வழியாக தான் நாங்கள் வீட்டுக்கு போய் ஆகணும். ஆனால் இன்னொரு தரப்பில் இருக்கிறவங்களுக்கு அது பொது பாதையை வந்து அவங்களுக்கு சொந்தமான பாதையும் கிடையாது. எங்களுக்கு சொந்தமான பாதையை இவங்க கேட்டு போட்டு மறித்து நடவடிக்கை எடுக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க. இது சம்பந்தமான வழக்கு ஏற்கனவே ஆலந்தூர் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. நான் கொடுத்த புகார் மனுவானதும் டிசி ஆஃபீஸ்லையும் இங்கே மவுண்ட் போலீஸ் ஸ்டேஷன்லையும் ஆல்ரெடி கம்ப்ளைண்ட்டும் இருக்கு.
இப்ப கேட்டு போட்டு மூடுறாங்களா?
இப்போ கேட்டு போட முயற்சி பண்ணுறாங்க. நேற்றும் ஏற்கனவே டிசி ஆஃபீஸில் கொடுத்த கம்ப்ளைண்ட் பேரில் எங்களை கூப்பிட்டு விசாரிச்சாங்க. மேலும் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேன்னு அவங்க உயிர் உத்தரவாதம் கொடுத்ததன் பேரில் நாங்கள் இங்கே வந்து எல்லாத்தையும் நீதிமன்றம் வழியாக பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு போனாங்க. அப்படி இருந்தும் இன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு மீண்டும் அதே வேலையை செய்யறதுக்கு முயற்சி செஞ்சாங்க. நாங்கள் போலீஸை நாங்கள் அணுகணும், நூறுக்கு ஃபோன் அடித்து வர சொல்லி சொல்லியிருந்தோம். அவங்க வரதுக்கும் நேரம் தாமதம் ஆகுது. அவங்க வந்துட்டு போன பிறகும் மீண்டும் அவங்க அதே செயலை செய்கிறாங்க. நாங்கள் அதனால இங்கே புகார் மனுவை நேரில் வந்து கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம்.
அந்த அந்த வழி.
அந்த வழியானது மட்டும்தான் எங்களுக்கு இருக்கிற ஒரே உள்ளே போகிறதுக்கு பாதை. ஆனால் அந்த வழியை வந்து பயன்படுத்தி தான் பதினஞ்சு குடுத்தனமும் உள்ளே போகணும். அந்த வழியை மறிச்சிட்டாங்கன்னா எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு வழியே கிடையாது. அவங்க அதை ஏன் அதை செய்கிறாங்கன்னா, இது வந்து ரொம்ப காலமாக நடந்துட்டு இருக்க பிரச்சனை. இப்போ திமுகவை இவங்க கையில் எடுத்துக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு காவல்துறையை கையில் எடுத்துக்கிட்டு எங்களை வந்து இது மாதிரி உள்ளே போக முடியாத அளவுக்கு செஞ்சு அந்த வீட்டையே இவங்களை கைப்பற்றிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்கிறாங்க. என் பேர் அசார், ஆலந்தூர்.